ஒரு வார புண்ணிய யாத்திரைய மானசீகமா யாத்திரை பண்ணா எப்படி இருக்கும்? யாத்திரை பண்றோம், மானசீகமா யாத்திரை பண்ணா எப்படி இருக்கும்? அது ஒரு அற்புதமா இருக்கும் இல்லையா? நாம கிளம்பினதுல இருந்து பாலக்காடு வந்தோம். பாலக்காடு ரொம்ப பழமையான ஒரு க்ஷேத்திரம் அது. அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய குண்டம்பலம் காசி விஸ்வநாதர் கோவிலிருந்து நம்மளுடைய யாத்திரை. அங்க அந்த இருக்கக்கூடிய விசாலாட்சி உடனாய விஸ்வநாத பெருமான் காசியில் பாதி கல்பாதி அங்கிருந்து ஆரம்பிச்சோம். வடக்குந்தரா பகவதி, அங்கேயே ஒரு ஹனுமான், மீன்குளத்தி பகவதி, எத்தனை அற்புதம். எல்லாத்தையும் முடிச்சோம். முதல் நாள் நிகழ்வு. ரெண்டாவது நாள் காலையில உதய காலத்திலேயே கிளம்பி சின்ன சின்ன சாலைகள் வழியா சுத்தீர தென்னை மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பாரத புழானது தீரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய அஞ்சுமூர்த்தி கோவில்னு சொல்லக்கூடிய திருவித்துவக்கோடு வந்து பஞ்சபாண்டவா பூஜை பண்ண அந்த அழகான கோவில் தரிசனமாச்சு. பாரத புழா நதியினுடைய இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு க்ஷேத்திரம் இருக்கு. பித்ருயக்ஞம் பண்ணக்கூடிய நாவாய் முகுந்தன், நவயோகீஸ்வரெல்லாம் பூஜை பண்ண நாவாய் முகுந்தன் தரிசனமாச்சு. மலைநாட்டு திருப்பதியில தாயார் சன்னதி இருக்கக்கூடிய இடம் நாவாய் முகுந்தன் சன்னதி மட்டும்தான். சேவிச்சோம். அன்னைக்கே சாயந்தரமா குருவாயூர் கிருஷ்ணன் தரிசனம். குருவாயூர் கண்ணனை பார்த்தோம். சில பேர் ஆட்டோ வச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்லாம் போனா ராத்திரி பதினோரு மணிக்கு ஒருத்தர் வரோம், அங்கேருந்து எங்கேயோ போயிட்டுலாம் ஆலையே காணுமேன்னு தேடிட்டு இருந்தாக்க அவ்வளவு தாமசமா வரா. அப்படி குருவாயூரை அனுபவிச்சோம். விடிய காலையில பொழுது விடிஞ்சது. காலையில கிளம்பினோம். திருக்கச்சி சிவப்பேரூர்னு சொல்லக்கூடிய திருச்சூர் வந்து இறங்கினோம். வடக்குநாதன் தரிசனம். நெய்யினால் அபிஷேகம் மனம் குளிர செய்யப்பட்ட மகாதேவனுடைய மகோன்னதமான தரிசனம் திருச்சூர். அங்கேருந்து அந்த திருச்சிவப்பேரூர்ல இருந்து கிளம்பி திருவஞ்சயக்களம் சேரமான் பெருமானுக்கு பிரத்யட்சமான பூஜை பண்ண அந்த மூர்த்தி, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயம் கிளம்பின இடம், ஆனந்த தரிசனம். கொடுங்கோலூர் பகவதி. நம்முடைய காலடி படுவதற்காக நாமே தபஸ் பண்ணதனான புண்ணிய பூமியாக இருக்கக்கூடிய ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய ஜென்மஸ்தானமான காலடி க்ஷேத்திரம். காலடி க்ஷேத்திரம் அழகான ஒரு க்ஷேத்திரம். காலடியில அங்க ஆர்யாம்பாளுடைய பிருந்தாவனம், சங்கரருடைய ஜென்மஸ்தானம் தரிசனமாச்சு. முடிச்சோம். லக்ஷ்மண பெருமாள் திருமூழிக்களம், ஸ்ரீசூக்திநாதன் பெருமாளுக்கு பேரு. அழகான ஒரு பெருமாள், பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம். அத்தனை அழகான பெருமாள். ஹாரித மகரிஷிக்கு பிரத்யட்சமான பெருமாள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூஜை பண்ணின பெருமாள்.
நாலு இடங்கள்ல ராமர், லக்ஷ்மணன், சத்ருகுணன், பரதன் அவாலே பெருமாளா இருக்கக்கூடிய சன்னதி. திருக்காக்காரா, நேத்திரப்படம் நேந்திரம் படம் ஞாபகத்துக்கு இருக்கணுங்கிறதுனால அந்த ஊரை பதியப்படுறது. இறங்கின உடனேயே சிவ அம்பலம், பக்கத்துல விஷ்ணு அம்பலம், வாமன கஷேத்திரம்னு அதுக்கு பேரு. ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்துல பத்தாயிரம் பேருக்கு மேல அன்னதானம் நடக்கக்கூடிய அன்னக்ஷேத்திரம், ஆனந்த தரிசனம். சொடுக்கும் காலத்திலே அருள் புரிவாள் பகவதி, ஆகவேதால் சோட்டானிக்கரை அப்படின்னு அந்த இடத்துக்கு பேரு. அழகான பகவதி, மேல்காவு பகவதி, கீழ்காவு பகவதி, பெரிய கோவில், ஸ்ரீவேலியோட அங்க இருக்கக்கூடிய பகவதிய தரிசனம். ஒரு நாள்ல தரிசனம் பண்ணக்கூடிய மூணு சிவாலயங்கள் வைக்கம், கடுந்துருத்தி, ஏத்தமானூர். எத்தனை அழகு, எத்தனை அற்புதம், எத்தனை ஆச்சரியம். ஒரே மாதிரியான விமானம், அம்பலத்திலே இருக்கக்கூடிய மூர்த்திகள் மட்டுமே சற்றேனும் வித்தியாசம், அவையும் தீப ஒளியில் மட்டுமே தரிசனம். திகட்டாத தரிசனம். அங்கேருந்து கிளம்பினோம். இருபத்தி நாலு நிமிஷம் அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி, கடி என்கின்ற சொல்லிற்கு அருள் புரியக்கூடிய மூர்த்தி திருக்கடித்தானம் என்கின்ற அற்புத நாராயணன் அழகு தரிசனம். அற்புத நாராயணனை பார்த்துட்டு மார்பை காண்பிக்கக்கூடிய திருவல்லவாழ் மார்பன், மகாலட்சுமியோட சின்ன பிரம்மச்சாரியாக சங்கரமங்கலத்தம்மையாருக்கு பிரத்யட்சமான ஆனந்தமயமான ஒரு மூர்த்தி. பார்த்து அனுபவித்து பார்த்த சாரதி, மீசையில்லா பார்த்த சாரதியை அங்க பார்க்கலாம். மீசையோட பார்த்த சாரதியை நம்ம ஊர்ல பாக்குறோம். மீசையில்லா பார்த்த சாரதி ஆரன்முழால கவனிச்சு பார்க்கறத இத்தனையா. பக்கத்திலே பம்பா, இங்கோ ஆறாட்டு. ராத்திரி கூட கோவில்ல உற்சவம் நடந்துட்டு இருக்கு, போய் பெருமாளை பார்க்கலாமா இதை கேட்கலாமான்னு உள்ளுக்குள்ள சில பேர் உட்கார்ந்துட்டு இருக்கா. இருக்கக்கூடிய இடத்திலேயே காதுல கேட்டுன்னு உள்ளுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கா. இது எத்தனை முடிஞ்சது. மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. பொழுது விடிஞ்ச உடனே நகுல கஷேத்திரம் திருவண்வண்டூர். திருவண்வண்டூர் முடித்த உடனே தர்மபுத்திரர் பூஜித்த சித்தாறு செங்குன்றூர் திருப்புலியூர் குட்டநாடு பீமக்ஷேத்திரம். யானையோட போட்டோ எடுக்கிறதுனா யானையோட விளையாடுறதுன்னா முடிஞ்சா தூக்க முடியுமான்னு கூட பார்த்தா முடியல. அழகா பார்த்துட்டு கிளம்புற மாதிரி ஆச்சு. சாயந்தரம் வந்தோம் திருவனந்தபுரம். காசில்லா தரிசனம், காசு கொடுத்து தரிசனம், ஒரு முறை தரிசனம், தெரிஞ்சவாளோட தரிசனம், பார்க்காமல் தரிசனம், மேல போய் உக்காந்துட்டு நாம மட்டுமே பார்த்தோங்கிற தரிசனம். ஒருத்தர் காசு கொடுக்காம சாமியை பார்த்துட்டாளா, ஆத்துக்காரரை போட்டு புடுங்குறா, வா டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ள போ. எங்க பார்த்தாலும் பெருமாள் பெருமாள் தான். பக்கத்துல பார்த்தாலும் பெருமாள், தூரக்க பார்த்தாலும் பெருமாள், வாசல்ல நின்னாலும் பெருமாள்.
ரெண்டாவது முறை மூணாவது முறை தரிசனம் பார்த்து அனுபவித்து இன்புற்று நம்ம நாட்டின் உள்ளே வந்த பெருமையோடு மலை நாட்டிற்கு உண்டான பெருமையை நம்ம நாடும் கொடுக்கறதுங்கிறதுனால திருவட்டாரோடு நம்மளுடைய யாத்திரையானது திவ்ய தேச யாத்திரை அற்புதமா மானசீகமா ஒரு நொடிப்பொழுது காலத்துக்குள்ள அனுபவித்து அருள் பெறக்கூடிய சமயமாக அமைந்து அருள் பாலிக்கிறது. எம்பெருமானுடைய அனுகிரகம். கோவிந்தா.
கோவிந்த் மாமா மாமா கை தட்டலாமா?